வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம சேனலுக்கு எதை பற்றி பார்க்க போனால் கேள்விகள் கேட்க போகிறோம். அதாவது என்னன்னா, ஒரு நாள் முதல்வராக அர்ஜுன் நடித்த முதல்ல படம் வரும் இல்லையா, அதில் வந்து ஒரு நாள் சிஎம்மாக ஒரு கொஸ்டின் வரும். அதில் அது போல் அங்கே வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்க போகிறோம், ஒரு நாள் முதல்ல வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து பாருங்க, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்வன் படம் பார்த்தீங்களா, அர்ஜுன் வந்து இருக்காப்புல, ஒரு நாள் போஸ்டிங் முதல்வர் கொடுப்பாங்க.
ஆமா
உங்களுக்கு வந்து ஒரு நாள் சிஎம்மாக கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை என்னவா மாற்றுவீங்க?
ஐயா, முதல்ல விவசாயத்தை முன்னுரிமை கொடுப்பேன். நான் விவசாயத்தை முன்னுரிமையாக கொடுப்பேன்.
வேற ம்
ரெண்டாவது சிப்காட்ன்றதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவேன்.
சினிமா வேற, வாழ்க்கை வேற.
ம் பயங்கரமான தத்துவம்.
சினிமா வேற, வாழ்க்கை வேற.
ம்
ஸ்டாலின் வந்து குடும்ப இந்த தரிசிக்கு வந்து 1000 ரூபாய் தரேன்னாரு.
ம்
1000 ரூபாய் கொடுத்தாரா?
நான் cm ஆனா
ம்
சென்னையில் நிறைய ஏழைங்க இருக்காங்க ரொம்ப. எது என்னன்னா ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய குறைஞ்சிருக்குது.
ஏழை அந்த வீடு இல்லாம.
ஆனால் நிறைய குறைஞ்சிச்சு.
ம் ம்
ஆனால் அவங்களுக்குலாம் நல்லா ஒரு வீடு கொடுத்து, இல்லை ஒரு நல்ல வேலையை கொடுத்து அதை கொஞ்சம் செட்டில் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னுடைய அபிப்பிராயம். நான் எப்போ இல்லை, நான் எப்பயுமே அது வெளியில் வரும்போது அது நான் யோசிப்பேன்.
ம்
அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப் ரொம்பலாம் பண்ண மாட்டேன். எனக்கு என்னுடைய திராணிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு என்னால் ஒரு 5 10 அப்படி கொடுப்பேன். கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவேன்.
கஷ்டமான
இவங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் யாராவது இது பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைப்பேன்.
இப்போ ஒரு நாள் முதல்வராக நீங்க உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தா தமிழ்நாட்டில் என்னெல்லாம் மாத்துவீங்க?
நான் நல்லது தான் செய்வேன்.
என்ன செய்வீங்க?
நல்லது என்ன செய்யணுன்னாக்கா மக்களுக்கு வந்து சாராய கடை எடுக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏரி வேலை 100 நாள் வேலை உருவாக்கி கொடுக்கணும், அதான் செய்வோம்.
ம் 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 உங்ககிட்ட இன்னொரு கேள்வி வைக்கிறேன். முதல்வன் படத்துல அர்ஜுன் வருவார் இல்லையா, ஒரு நாள் முதல்வரா, அது போல உங்களுக்கு வந்து ஒரு நாள் முதல்வரா உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க தமிழ்நாட்டுக்கு?
ஆமாங்க. அது படத்துல மட்டும் தான் சாத்தியம். நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியா வைக்கிறேன். நீங்க சப்போஸ் அந்த வாய்ப்பு வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த படத்திலேயே அதுக்கு என்ன உதாரணம் நீங்க பார்த்துருப்பீங்க. அது நடைமுறை சாத்தியம் கிடையாது.
இல்ல இல்ல, உங்களுக்கும் ஒரு இது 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 இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு ஆசை, நீங்க என்ன பண்ணுவீங்க கேக்குறேன்.
நான் அதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்ல, ஆசைலாம் எனக்கு எப்படியும் கிடையாதுங்க. அதுல வாய்ப்பு இல்லைங்க.
விவசாயத்தை முன்னுரிமையாக கொடுப்பேன். ரெண்டாவது சிப்காட்ன்றதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவேன்.
சிப்காட்டை கேன்சல் பண்ணா படிச்சு வேலை போயிடுமே.
படிச்சவனுக்கு வேலை தேவையில்லை.
ஏன்
படிச்சவன் வேலை பார்க்கலாம், விவசாயத்துல பார்க்கலாம். விவசாயம் இன்னைக்கு முன்னுரிமை. ஒரு கிலோ கத்திரிக்காய் 80 ரூபா.
நீங்க சீமான் பேசுறதா இந்த இங்க வந்து முன்மொழி அதானே.
அது
இப்ப சீமான் அதான் சொல்றாரு, விவசாயத்தை முன்னாடிட்டா அப்ப சிப்காட் வந்து அப்ப அதுவும் சில படிச்சவங்க வேலை தருதுல.
சிப்காட்டுக்கு அதுல வேலை இல்லையே, சிப்காட் இல்லையே, சிப்காட்டுக்கு வேலை இல்லை அதுல.
யார் சொன்னா வேலை? யார் சொன்னது வேலை? யார் சொல்றீங்க?
ஏன்னு கேளு, ஒரு கிலோ கத்திரிக்காய் இன்னைக்கு 80 ரூபானா நம்ம நாட்டில் இன்னைக்கு 80 ரூபா தமிழ்நாட்டில். அதே அவன் நாட்டில் நம்ம மற்ற நாட்டில் கொண்டு போய் வித்தோம்னா 120 ரூபா.
இல்ல, இப்போ ஒரு ஒரு மாநிலமோ நாடோ முன்னேறினா எல்லா தொழில் துறையும் முன்னேறினா தான் முன்னேற முடியும்.
இரு
நீங்க வந்து சிப்காட்டை வேணாம்னு சொன்னா அப்ப படிச்சவங்க எங்க போவாங்க?
ரைட்டு. இப்போ கீழாம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் திறந்தாங்க இல்லையா, புது பஸ் ஸ்டாண்ட் திறந்தாங்க.
ஆமா. ம்
கோயம்பேட்டுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு? டிராஃபிக்ன்றதுனால தான் இங்கே திறந்தாங்க.
சரி, ஓகே.
டிராஃபிக்ன்றதுனால இங்கே திறந்தாங்க. இந்த டிராஃபிக் இல்லைன்னா கண்டிப்பாக கோயம்பேட்டில் தானே இருக்கும்.
ம் இல்ல, இப்போ காலங்கள் மாற மாற வந்து அந்த நவீனத்துவத்தை ஏற்றுலாம்.
நீங்கள் கோயம்பேடு
இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓகே, அது முடி பூக்கடை மாறுது. இப்போ டிராஃபிக்கால தான் அங்கே மாத்துறாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஒரு நாள் cm வந்தா விவசாயத்தை மற்ற துறைலாம் பார்க்க மாட்டீங்களா?
அதாவது மற்ற துறைன்றது விவசாயத்தை நீ முன்னோட எடுத்தீங்கன்னா எல்லா துறையும் தானா வந்துடும்.
இல்ல உங்க வாயில வந்து மது ஒழிக்கிறேன் அப்படியே ஒரு இளைஞரா உங்க வாயில அந்த வார்த்தையே வரலையே.
ஐயா, அது மதுன்றது நம்மளுக்கு பெருசு கிடையாது.
மது.
மதுன்றது நீ நானும் ஏத்துக்கிறதா. அது மதுன்றது நாம நம்மளா சாப்பிட்றது.
ஓகே.
அதை சொல்லுவாங்களே, ஒரு பழமொழி நான் சொல்றேன், சரக்கு நாம குடிக்கல, சரக்கு தான் நம்மள குடிக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்.
அப்ப கவர்மெண்ட் வந்து சரக்கு விற்குது, அதனால குடிக்கிறீங்க, கரெக்டா?
அதுதான், அவங்க இல்லைன்னா நம்ம குடிக்க போறது இல்ல.
அப்போ
சரக்கு வந்து நம்ம குடிக்கல, சரக்கு தான் நம்ம குடிக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்
பாத்துங்க வியூவர்ஸ், படிச்சவரு தெளிவா சொல்றாப்புல, கவர்மெண்ட் வந்து ஒயின் ஷாப் திறக்கத்தால தான் வந்து இந்த இளைஞர்கள் வந்து குடிச்சிட்டு பல ஆக்சிடென்ட் பண்றாங்க, பல பேர் சிந்திக்காம இருக்கிறாங்க.
தெளிவா. அவ்வளவுதான்.
ஸோ உங்களுக்கு வேற என்ன இருக்கா? ஒரு நாள் cm வந்தா வேற என்ன ஐடியா இருக்கா?
வேற ஐடியானா, அனைத்தையும் மக்களுடைய தன்மையை முதல்ல வந்து இந்த சொல்லுவாங்களே பொய் பிரச்சாரம்னு சொல்றாங்க பத்தியா? பொய் பிரச்சாரம்னா என்ன? மக்களுக்கு வந்து எனா கொடுக்குறீங்க பாரு, அதை கேன்சல் பண்ணு.
நீங்க கிட்டத்தட்ட வந்து சீமான் சொல்றதா வந்து மொத்த கருத்தா என்ன நான் பாக்குறேன். அவரு சொல்றதா ஒரு நாள் நீங்க சீமானை ஃபாலோ பண்றீங்களா?
அதாவது cm நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். அவங்க வந்து எனா கொடுக்குறாங்க பத்தியா, மக்கள் இதுக்கே அவங்க ஆசைப்பட்டு தான் ஓட்டு போட்டு அவங்களை தேர்ந்தெடுத்துறாங்க.
இல்ல நாம் தமிழோட வரைமுறை அவங்க வச்சுக்கிற பாயிண்ட்ஸ் தான் நீங்க சொல்றீங்க. இல்ல அவருடைய இன்ஸ்பயர் ஆகி சொல்றீங்களா, இல்ல நீங்க ஓனாவே சொல்றீங்களா?
ஐயா, நான் எந்த கட்சியும் கிடையாது.
Okay
நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர்.
okay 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 sir.
என்னுடைய கேள்விக்கு பதில் இதான். சரக்கு நான் குடிக்கல, சரக்கு என்ன குடிக்கும், இதுதான் கான்செப்ட்.
ம். ஓகே ஓகே. நன்றி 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 தோழர், நன்றி தோழர், நன்றி.
இது போடுறேன்.